ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிभ्यश्च ராகவே கேதவே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று 20 செப்டம்பர் 2016 செவ்வாய்க்கிழமை, புரட்டாசி மாதம் 4ஆம் நாள். மேஷராசி அன்பர்களே, இன்று சுகாதிபதி சந்திரன் சஞ்சாரம் ராசியில் இருப்பதால் பலவிதமான சுகங்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். சப்தமஸ்தானத்தில் இருக்கும் சுக்கிரனால் வாழ்க்கை துணையின் மூலம் பலவிதமான வசதிகள் கிட்டும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் கிழக்கு, தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 6, 9. ரிஷபராசி அன்பர்களே, இன்று தைரியாதிபதி சந்திரன் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்தாலும் ராசியை குரு பார்ப்பதால் எடுத்த காரியங்களில் மிகச்சிறந்த அனுகூலமான பலன்களை பெறப்போகிறீர்கள். வாக்குஸ்தானாதிபதி புதன் சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் உங்களுடைய வாக்கின் வன்மை அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் தெற்கு, தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 6, 9. மிதுனராசி அன்பர்களே, இன்று வாக்குஸ்தானாதிபதி சந்திரன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதாலும் தொழில் ஸ்தானாதிபதி குரு தனது 7ஆம் பார்வையால் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதாலும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் வடகிழக்கு, மேற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. கடகராசி அன்பர்களே, இன்று ராசிநாதனுடைய சஞ்சாரம் வாக்குஸ்தானாதிபதி சூரியனுடைய சாரம் பெற்று தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் தொழிலில் நன்மைகள் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் வடக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3. சிம்மராசி அன்பர்களே, இன்று பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் சந்திர பகவானால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ராசிநாதன் சூரியனுடைய வாக்குஸ்தான இருப்பால் நன்மைகள் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் கிழக்கு, மேற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 1, 2. கன்னிராசி அன்பர்களே, இன்று அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதால் வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது கவனம் தேவை. எதை பேசுவதாக இருந்தாலும் திட்டமிட்டு பேசுவது நன்மை தரும். வார்த்தைகளை கோர்த்து பேசுவது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் வடகிழக்கு, வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 5, 9. துளாராசி அன்பர்களே, இன்று ராசியில் ஆட்சி பெற்றிருக்கும் ராசிநாதன் சுக்கிரனால் பலவிதமான நன்மையான பலன்களை பெறப்போகிறீர்கள். தொழில் ஸ்தானாதிபதி சந்திரன் ராசியை பார்ப்பதால் தொழிலில் மேன்மை உண்டாகும். தொழிலை விஸ்தீரணம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் மேற்கு, வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 5, 2, 9. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று ராசியில் சஞ்சாரம் செய்யும் சனி பகவானால் பலவிதமான யோசனைகளை கொள்வீர்கள். உத்தியோகத்தில் மேன்மை கிடைக்கும். தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் உத்தியோக உயர்வு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் கிழக்கு, தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 6, 9. தனுசு ராசி அன்பர்களே, இன்று அஷ்டமாதிபதி சந்திர பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் குழந்தைகள் மூலம் மனக்கசப்புகள் ஏற்படலாம். அவர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் எதை பேசுவதாக இருந்தாலும் வார்த்தைகளை கோர்த்து பேசுவது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் கிழக்கு, தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. மகர ராசி அன்பர்களே, இன்று சப்தமஸ்தானாதிபதி சந்திர பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிரன் வலுப்பெற்றிருப்பதால் புதுவிதமான வேலைகளில் ஈடுபடுவீர்கள். உத்தியோக உயர்வு நிச்சயம் உண்டு. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் தென்மேற்கு, தெற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. கும்பராசி அன்பர்களே, இன்று ஆறாம் அதிபதியான சந்திர பகவான் மேஷராசியில் சுக்கிரன் சாரம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ராசிநாதன் சனி பகவான் தொழிற்ஸ்தானத்தில் இருக்கிறார். ராசியில் இருக்கும் கேதுவால் பலவிதமான மனக்குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் முடிவு நிச்சயமான நல்ல பலன்களை தரும். வாழ்க்கை துணையுடன் சில கருத்து மோதல்கள் ஏற்படலாம். அனுசரித்து செல்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் வடகிழக்கு, வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6.
மீனராசி அன்பர்களே, இன்று வாக்குஸ்தானத்தில் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியான சந்திர பகவான் சஞ்சாரம் செய்வதாலும் ராசியை குரு பார்ப்பதாலும் உங்களுடைய வாக்கு வன்மை அதிகரிக்கும். குடும்பத்தில் அனைவரும் உங்களை அனுசரித்து செல்வார்கள். உங்களுக்கான தேவைகள் பூர்த்தியாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைகள் மேற்கு வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண்கள் 6, 9. இனி ஜோதிட செய்தியை பார்க்கலாம். நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த மகாலயபக்ஷத்தில் இன்று ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாள். என்ன அப்படின்னா இன்று மகாபரணி. எப்படி ஒரு கார்த்திகை தீபம், கார்த்திகை மாதம் கொண்டாடக்கூடிய திருக்கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு பரணி தீபம் எந்த அளவுக்கு முக்கியமானதோ அதே மாதிரி இந்த மகாலயபக்ஷ அமாவாசை காலகட்டத்தில், அதாவது ஆவணி பௌர்ணமி கழிந்த மறுநாள்லேருந்து மகாலயபக்ஷ அமாவாசை வரக்கூடிய அந்த 15 நாட்களில் சில முக்கியமான நாட்கள் இருக்குது. அதில் இந்த மகாபரணி ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இன்னைக்கு சதுர்த்தி. சதுர்த்தியும் பரணி நட்சத்திரமும் கலந்து வரக்கூடிய புரட்டாசி மாதம் வரக்கூடிய அந்த மகாபரணி அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபடுவதற்கு மிக மிக உகந்த நாள். இந்த முன்னோர்களை வழிபடுவதற்கு நிறைய பேருக்கு நிறைய குழப்பம் இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கணும். திதி வேற, அமாவாசை வேற. ஒருத்தர் இறந்தார் அப்படின்னா அந்த இறந்த திதி அன்னைக்கு அவரை நாம் வணங்குவது திதி அல்லது தவசம் அப்படின்னு சொல்லப்படும். இந்த அமாவாசை காலங்களில் நாம் முன்னோர்களை பிரார்த்தனை பண்ணுறது. இந்த முன்னோர்கள் அப்படிங்கிறது நம்ம குடும்பத்து முன்னோர்களாக தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்மளுடைய குருமார்களாக இருக்கலாம், அல்லது நமக்கு தெரிந்தவர்களாக இருக்கலாம், இல்லை நமக்கு பள்ளிகளில் கற்றுக் கொடுத்த ஆசிரியராக இருக்கலாம். அவங்க எல்லாரையுமே அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா இந்த மகாபரணி அன்னைக்கு நாம் வழிபடலாம். அதிலும் முக்கியமாக நமக்கு தொடக்க காலத்தில், நம்ம குழந்தையாக இருக்கக்கூடிய பிராயத்தில் நமக்கு தொடக்க காலத்தில் யார் யார் நமக்கு உதவி பண்ணாங்களோ, அவங்க யாரெல்லாம் இந்த காலகட்டத்தில் உலகத்தில் இல்லையோ அவங்க எல்லாரையுமே நாம் இந்த மகாபரணி அன்னைக்கு வழிபடலாம். இன்னைக்கு மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய நாள், செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு மகாபரணி அன்னைக்கு நாம் முன்னோர்களை விரதமிருந்து வழிபட்டு வாழ்வில் செழிப்பினை பெறுவோம். நன்றி, வணக்கம்.
இன்றைய பஞ்சாங்கம் துர்முகி வருஷம் தக்ஷணாயனம் வருஷ ருது புரட்டாசி மாதம் 4ஆம் நாள் 20 செப்டம்பர் 2016 செவ்வாய்க்கிழமை. சதுர்த்தி மாலை 4:26 வரை, பின் பஞ்சமி. பரணி நட்சத்திரம் இரவு 1:16 வரை, பின் கிருத்திகை. வியாகாத நாமயோகம், பாலவகரணம், நட்சத்திர யோகம், சித்தயோகம். இன்றைய தியாஜ்யம் 14:26, அகசு 30.03 நாழிகை. நேத்திரம் 2, ஜீவன் 1. கன்னியாலக்ன இருப்பு காலை 7:53 வரை. சூரிய உதயம் காலை 6:05. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ஆன்மீக குறிப்புகள். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று புண்ணிய ஸ்தல யாத்திரை பிதிர்க்கடன் ஏற்றுதல் நன்று. சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் பேராயிரம் கொண்ட தங்கப்பூமாலை சூடியருளல். இன்றைய சிரார்த்த திதி சதுர்த்தி. சந்திராஷ்டம நட்சத்திரம் ஹஸ்தம் சித்திரை.